அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ஃபிட்டாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கணும், யாருக்கும் பாரம் இல்லாமல் இருக்கணும். இது எல்லாருமே நம்ம நினைக்கிறது தான். ஆனால் அதுக்கான விஷயங்களை எத்தனை பேர் செய்கிறோம்? அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. எல்லாராலையுமே ஃபிட்டாக இருக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். இதுக்கு நமக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு 7 உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, உள்ளத்தின் அமைதி, உற்சாகம், உடலுக்கு ஒவ்வா தவிர்த்தல், உடற்பரிசோதனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரே ஒரு விஷயந்தான், அதுதான் நடைப்பயிற்சி, வாக்கிங். ஒரு நாளைக்கு எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்தால் நமக்கு நல்லது? இதை வந்து நான் ஒரு 3 கேட்டகரியாக பிரித்து சொல்கிறேன். 7000 steps per day, 9000 steps per day, 12,000 steps per day. இது 3 கேட்டகரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப டாப் லெவலில் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 12,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ரென்தன் ஆகும், போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், மசில்ஸ் நல்லாவே அந்த வலியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, பேக் பெயின், நெக் பெயின், வாக்கிங்கில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. ரெசிலியன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அதாவது நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் கிடையாது, மென்டல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். நேச்சரோட கனெக்ட் ஆகி வாக்கிங் போகணும். காலையில் ஒரு 5:30க்காவது வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடணும், இல்லை அட்லீஸ்ட் 7க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் எந்திரிச்சு அந்த குருவி கத்துற சத்தம், மரம், செடி, கொடிகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அதாவது இந்த உலகம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாக்கிங் போயிட்டு வந்துடணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். நேச்சரோட நம்ம கனெக்ட் ஆக கனெக்ட் ஆக நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். இதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கும் ட்ரெட்மில்ல நடக்கிறதுக்கும் நேச்சரோட கனெக்ட் ஆகி நடக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் உண்டு. ஸோ அதனால் ரொம்பவே நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு 5க்குள்ளே அதாவது எந்திரிச்சிடணும். அதுக்கப்புறம் 5:30க்கு வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடணும், 7க்கு முன்னாடி முடிச்சிடணும். நீங்கள் 12,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும். சில அது வந்து உங்களோட வாக்கிங் ஸ்பீடை பொறுத்து. ஆனால் ஒரு ஆவரேஜாக 1.5 ஹவர்ஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் காலையில் மட்டும்தான் நடக்கணும்னா இல்லை, காலையில் ஒரு 45 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 45 மினிட்ஸ் அப்படின்னு பிரித்து கூட நடக்கலாம். ஆனால் இப்போ தான் எல்லா மொபைல்லையும் இருக்குது ஸ்டெப் கவுண்ட்ரு, வாட்ச் இருக்குது. ஸோ ஸ்டெப் கவுண்ட்டு கால்குலேட் பண்ணி நீங்கள் ஒரு நாளைக்கு 12,000 நடக்கிறீங்களான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது மேம் அவ்வளோலாம் எங்களால் முடியாது. அடுத்த கேட்டகரி என்னென்னா 9000. 9000 ஸ்டெப்ஸ் பெர் டே நடந்தீங்க அப்படின்னா உங்களோட 2 ஹெல்த்துமே இம்ப்ரூவ் ஆகும். இருந்தாலும் நீங்கள் அந்த 12,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறவங்களோட உங்கள் ஹெல்த்தை கம்பேர் பண்ணிக்க முடியாது. அடுத்தது பேர் மினிமம் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னா 7000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். அப்போ தான் நம்ம ஓரளவுக்கு ஹெல்த்தியாக இருக்க முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாத்துலேயுமே பூச்சி மருந்துகள் தான் அடித்து நம்ம காய்கறிகளை சாப்பிட்றோம். எல்லாத்துலேயும் ஏர் பொல்யூஷன் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம வண்டி வச்சுருக்கோம், அதுலேருந்து ஒரு புகை வருது. நம்மளோட செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போயிட்டோம். எதாக இருந்தாலும் மெஷின்ஸ் தான். எங்கே போகணுன்னாலும் வண்டி எடுக்கிறோம், போய் நிற்கிறோம், வாங்குகிறோம், வர்றோம்.
டேய், எங்க கிளம்பிட்ட?
பால் வாங்க போறேன்.
ஏன்டா பால் வாங்குற கூட ரைடிங் கியர் போட்டு தான் போவியா நீ?
பால் வாங்க மட்டும் இல்ல, நூலு வாங்க, காப்பி தூளு வாங்க, ஆட்டு கால் வாங்க கூட நான் ரைடிங் கியர் தான்டா போட்டு போவேன். எல்லாரும் கடைக்கு பை எடுத்துட்டு போவாங்க, நான் பைக்கையே எடுத்துட்டு போவேன்டா.
ஸோ கான்ஷியஸாக நீங்கள் இன்னையிலேருந்து செய்ய வேண்டிய ஹேபிட் என்னென்னா வாக்கிங். இது எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ நீங்கள் 7000 ஸ்டெப்ஸ்குள்ளே வரீங்களா, 9000 ஸ்டெப்ஸ்குள்ளே வரீங்களா, 12000 ஸ்டெப்ஸ்குள்ளே வரீங்களான்றதை நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு 40 நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.